It's about சினிமாவில் இந்த பிடிக்கிறமான விஷயம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே லைவ் ஸ்ட்ரீமிங்கில் தர்ஷா குப்தாக்கும் ரவீந்தருக்கும் வந்து ஒரு கிளாஷ் வந்துருச்சு. ஸோ Dharsha Gupta வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தரை சரமாரியாக வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சது. நீங்கள் என்னை ரொம்ப டவுன் பண்ணுறீங்க, என்னை ரொம்ப மட்டம் தட்டுறீங்க, நான் என்ன பேமெண்ட்காக இங்கே வந்து மேக்கப் போட்டால் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பல கொஷின்ஸ் வந்து கேட்டதை பார்க்க முடிஞ்சது. என்ன ஆச்சு எக்ஸாக்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரவீந்தர் வந்து ஒரு கன்சர்னாக வந்து ஒரு அக்கறையாக வந்து Dharsha Gupta வீட்டுக்குள்ளே வந்ததுலேருந்தே எங்கன்னே தெரியலையே, ஒரு நாள் தான் ஆயிருக்கு, பட் ஒரு நாள்லேயே வந்து எனக்கு எங்கேயுமே தெரியலையே அப்படிங்கிறதுக்காக ஒரு அக்கறையாக வந்து கூப்பிட்டு உங்களுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் இது, நீங்கள் வந்து நல்லா ஷைன் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு மக்களை வந்து சந்திக்கிற ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் சொன்ன உடனே வந்து நீங்கள் இப்போ என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணுறீங்களான்னு தெரியல அப்படின்னு சொன்னோடனே, இல்லை எனக்கு யார் கூடலாம் பிரச்சனை இருக்கோ, ஏதாவது எனக்கு கருத்துக்கள் எனக்கு சொல்லணும்னு தோணுனா யார்கிட்ட சொல்லணுமோ நான் அப்பயே சொல்லியிருக்கேன், நான் வந்து இந்த பிளாட்ஃபார்முக்காக வந்து வாயை மூடிட்டோ அப்படியெல்லாம் இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல உடனே வந்து இல்லை நீங்கள் அப்படி பேசுனது எனக்கே தெரியல, நாளைக்கு ஒரு நாமினேஷன் ப்ராசஸ் வரும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு பஞ்சாயத்து நீங்கள் அது ஒரு காமனாக ஒரு சபையில் பேசியிருந்தீங்க அப்படின்னா ஓகே இந்த பொண்ணு இந்த ஒரு விஷயத்தை இப்படி ஹேண்டில் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை யோசித்து நான் வந்து நாமினேட் பண்ணுவேன். இப்போது நீங்கள் எங்கே பேசுனீங்க என்ன பேசுனீங்கன்னு எனக்கு தெரியல, நாளைக்கு இந்த பொண்ணு சும்மா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நாமினேட் பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு தான் அது ஒரு நெகட்டிவாக போகும். ஸோ அதனால் ஒரு காமனாக ஒரு சபையில் வந்து நீங்கள் பேசியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு தெரியும், அதுக்காக தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம சும்மா இங்கே வந்து பேமெண்ட் வாங்கினோம் போனோம்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து சொன்னார். உடனே வந்து அது வந்து அவங்களுக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு. அதுக்கு Dharsha Gupta வந்து நான் பேமெண்ட்டுக்காக ஒன்றும் இங்கே சும்மா இல்லை, நீங்கள் வந்து எப்படி நான் இப்போ பேமெண்ட்டுக்காக சும்மா வந்து இருக்கேன்னு நினைக்கிறீங்களா, மேக்கப் போட்டுட்டு காலையில் எதுவுமே சொல்லாமல் சாப்பிட்டுட்டு போகலான்னு நினைக்கிறீங்களா, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நான் எங்கெங்கே கருத்து பேசணுமோ அங்கெல்லாம் வந்து நான் பேசிட்டு தான் இருக்கேன். நீங்கள் வந்து என்னை ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கேன்னு மட்டும் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் வந்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகி இன்னும் வந்து நிறைய வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து எங்கே கருத்து சொல்லணுமோ சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன் அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு விஷயம் நான் நோட் பண்ணிகிட்ருக்கேன், டே ஒன்லேருந்தே நீங்கள் வந்து என்னை வந்து ரொம்ப டவுன் பண்ணுற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க. எக்ஸாம்பிளுக்கு சஞ்சனா கூட வந்து என்னை கம்பேர் பண்ணுறீங்க, அந்த பொண்ணு Dharsha Gupta தான் நான் பேசணும்னு நினச்சேன், சஞ்சனா நல்லா பேசுது, Dharsha Gupta தான் பேசணும்னு நினச்சேன், ஆனந்தி நல்லா பேசுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அவங்கள புகழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப மட்டம் தட்டுற மாதிரி வந்து நீங்கள் பேசிகிட்டே இருக்கீங்க. அதை நான் நோட் பண்ணிட்டு தான் வந்து இருக்கேன். நீங்கள் கம்பேர் பண்ணுறது சரி, ஆனால் இன்னொருத்தரை ஹர்ட் பண்ணுற மாதிரி வந்து கம்பேர் பண்ணாதீங்க. அந்த பொண்ணு நல்லா பண்ணுச்சா நல்லா பண்ணுச்சுன்னு மட்டும் சொல்லுங்கள், இன்னொருத்தரை ஏன் வந்து டவுன் பண்ணி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவருக்கு ஒரு மாதிரி முகமெல்லாம் மாறிடுச்சு. அதுக்கப்புறமா இப்போது நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லும் போது நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னா, சரி இது நார்மலாக அவங்க ஏதோ கன்சர்னாக சொல்கிறாங்கன்னு நினச்சேன். பட் இப்போ நீங்கள் வாண்டடாக கூப்பிட்டு பேசும்போது ஓகே நீங்கள் வந்து உண்மையிலே டவுன் பண்ணுற மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தர்ஷாவை வந்து டார்கெட் பண்ணி நீங்கள் வந்து வெளியே அனுப்புகிற பிளானில் தான் வந்து நீங்கள் இருக்கீங்க மட்டம் தட்டி அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி Dharsha Gupta வந்து அந்த மாதிரி சொல்ல ஆரம்பித்தோடனே அவருக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல், ஏம்மா நீ அப்படியெல்லாம் நினைக்காத, நான் வந்து உனக்கு ஜஸ்ட் ஒரு அக்கறையாக தான் கூப்பிட்டு சொன்னேன், நீ இப்படியெல்லாம் நினச்சின்னா நான் எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது, நான் ஜஸ்ட் ஒரு அக்கறையாக சொன்னேன், இந்த மாதிரி நாமினேஷன் வரும்போது நீ அஃபெக்ட் ஆகிடக்கூடாதுன்னு, அதுக்கு மேலே உன் இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அது ஒரு பெரிய ஒரு கான்வர்சேஷனாகவே வந்து போச்சு. ஹைலைட்டாக இந்த ஒரு விஷயங்கள் தான் வந்து பேசினாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, தர்ஷா குப்தா கிட்ட ரவீந்தர் பேசின விஷயங்கள் கரெக்டாக அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான பிக் பாஸ் அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.